Hello everyone, this is Anitha Sakthi. இது பணக்கார விவசாயி எபிசோட் நம்பர் 22. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். எடுத்த உடனே சிட்டியோட மார்னிங் வியூவை காமிக்கிறாங்க. நம்மளோட ஹீரோ நேற்று நைட்டு ஹீரோயினி சந்திச்சிருக்க மாட்டார், அவாய்ட் பண்ணிட்டு தான் போயிருப்பாரு. மறுநாள் வரும்போது நம்ம ஹீரோயினி கிளம்பி வந்திருப்பாங்க. இவ எதுக்கு இங்கே வந்து நிற்கிறா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, நேற்று நைட் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன் பாஸ், ஆனால் டைம் கிடைக்கல. உங்கள் தாத்தா தான் நேற்று நைட்டே இவங்களை வேலைக்கு இங்கே சேர்த்துருக்காரு அப்படின்ற விஷயத்த சொன்னதும் இவர் ஷாக் ஆகி அந்த ஆளுக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்ற மாதிரி போயிடுவார். ஐயோ என்ன பண்ணுறது, நீ என்ன படிச்சிருக்க? அக்ரிகல்ச்சரில் சுற்றுச்சூழலை பற்றி படிச்சிருக்கேன். சுற்றுச்சூழலா? அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இங்கே இருக்கா என்ன? சரி நான் உனக்கான சீட்டை போய் எங்கே இருக்குன்னு தேடிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அசிஸ்டன்ட் கிளம்பிடுவார். ஆனால் தாத்தா நைட் ஒன் நைட்டாக அந்த டிஸ்கை ரெடி பண்ணி வச்சுருப்பாரு. இங்கேருந்து என்னோட அசிஸ்டன்ட் எங்கே அவரவரோட போஸ்ட்லேருந்து உங்கள் தாத்தா தூக்கிட்டு இந்த போஸ்ட்டை வேற ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கிளம்பிடுவார். இவர் என்ன நினச்சி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஹீரோ அவர் சீட்டில் உட்காந்துட்டு இருக்க அசிஸ்டன்ட் அந்த சீட்டை தேடிட்டு வரும்போது, ஓ இங்கே தான் இருக்கா இந்த டிபார்ட்மெண்ட்டு, அதுவும் பாஸுக்கு எதிர்த்தாப்புலேயே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் கிட்ட இங்கே உட்கார வைக்கலாமான்னு சொல்லி கேட்க போகும்போது நம்ம ஹீரோயினி எனக்காக தாத்தா தான் இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக் யோசிச்சு பார்ப்பாங்க. அப்போ நைட் நம்ம ஹீரோ சந்திக்காதனால கிராண்ட்பாவை போய் சந்திச்சிருப்பாங்க. சொல்லுமா உனக்கு நான் என்ன உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி தாத்தா கேட்க, தாத்தா என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு எல்லா உண்மையும் இப்போ தான் தெரிஞ்சுது, கொஞ்சம் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படின்னா இன்னமும் அவன் ஹார்ட்டில் இருக்கானா அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி பதில் சொல்லிடுவாங்க. சரி அப்போனா விடு, உனக்கு என்ன தேவைன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி இப்படி ஒரு பொசிஷன் இருக்க டேபிள் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாரு. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருப்பாரு. உங்க தாத்தா சரி சரி வாமா எக்ஸியமோன் இதான் உன்னோட டெஸ்க்கு, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் உட்கார வச்சுட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுவார். அவர் போனதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோயினி இவன் என்ன கண்டுக்கவே மாட்டேன்றான், லின்ஷா லின்ஷா நான் உன்னை பற்றி இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், உன்னை பற்றி அவள் எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டா, என்னை மன்னிச்சிரு ப்ளீஸ். நான் இது ஒன்றும் சேட் பண்ணுறதுக்கான டைம் கிடையாது, இது ஆஃபீஸ் டைம், இப்போ ஒர்க் மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ இன்சல்ட் பண்ணிடுவார். இவன் என்ன இப்படி கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வேலை பார்க்கும் போது நம்ம ஹீரோ ஒரு கண் பார்த்துட்டு சரி உன்னோட பிளானை கொண்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதும் நம்ம ஹீரோயினி என்னது இவன் என்னையா கூப்பிட்டான், அதிசயமாக இருக்கே, உன்னை தான் கூப்பிட்டேன், வரியா இல்லை அங்கேயே உட்காந்துக்கிறியா? இல்லை இல்லை வர வர, இந்த நியூ ப்ராஜெக்டான என்னோட ப்ரொப்போசல், அந்த ப்ரொப்போசல் ஐடியாலாம் பார்க்கும்போது கிராமத்தில் நம்ம ஹீரோயினி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்களே அதுதான் இவருக்கு ஞாபகம் வரும். சுவிட்ச் ஆன் பண்ண உடனே நிறைய தனிப்பட்டு இவங்க ரொமான்ஸ் பண்ணது அது எல்லாமே சேர்த்து ஞாபகம் வரும். இவன் எனக்கு ஞாபகப்படுத்த ட்ரை பண்ணுறாள் என்ன? சரி சரி பேசிக்காக உன்னோட ப்ரொப்போசல் ஓகே தான், ஆனால் இன்னும் கொஞ்சம் நிறைய மாடிஃபை பண்ண வேண்டியது இருக்குது, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி அவரே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வேலை பார்க்க போகிறோன்னு சொன்னதும் நம்ம ஹீரோயினுக்கு சந்தோஷமாயிடும். உண்மையாவா, அப்போ நல்ல விஷயமாச்சே, சரி சரி இந்த சைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பென் எடுத்து கொடுத்துட்டு நம்ம ஹீரோயின் ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க.
என்னதான் அவர் கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாலும் வாத்தியார் மூஞ்சி பார்க்காம வாத்தியாரை கரெக்ட் பண்ண நினச்சா எப்படி? நம்ம ஹீரோயின் உடனே லின்ஷா, நீ அங்கேருந்து போனதுலேருந்து நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நீ என்ன மிஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருப்பாங்க. விட்டா கிஸ் பண்ணியிருப்பாங்க. வேறு வழி இல்லை, நம்ம ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துடுவா. நீ தான் எக்ஸியமோனா அப்படின்ற மாதிரி திமிரா கேட்க, ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்பாங்க. நான் யாரா? நான் தான் லின்ஷாவோட ஃபியான்சி. ஏன் அவன் உனக்கு சொல்லலையா என்ன? ஃபியான்சியா அப்படின்னா ஜிங்விங் சொன்னது உண்மைதான், இவனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா? இதெல்லாம் உண்மையா லின்ஷா? நம்ம ஹீரோ பேசாமல் இருப்பார். ஏன் லின்ஷா அமைதியாக இருக்க? உன் வாயில சொல்லு, கேட்கணும்னு ஆசைப்படுறால. உடனே நம்மளோட ஹீரோ அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு இவளை முதல்ல கொஞ்சம் வெளியில் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி ஹீரோயினே சொல்லிடுவார். பாஸ் எனக்கு புரியல, எக்ஸியமோன்னு வெளியில் கூட்டிகிட்டு போ அப்படின்ற மாதிரி அவரை கண்ணை காட்ட, மிஸ் எக்ஸியமோன் நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். அப்படின்னு என் மேலே ஃபீலிங்ஸே இல்லையா, நான் தேவையில்லாமல் இந்த இடத்துல நிற்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கிளம்பும் போது அந்த ஃபியான்சி நக்கலாக பார்த்து சிரிப்பா. நான் இவ்வளோ தூரம் வந்தது இவங்ககிட்ட அசிங்கப்படத்தானா, எனக்கு இது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அவங்க அந்த ரூம்லேருந்து வெளியில் வருவாங்க. அசிஸ்டண்ட்டும் அவங்க சின்ன சிறுசுங்க, நமக்கு எதுமா இதெல்லாம், அப்புறம் எக்ஸாமோன் இங்கே வெயிட் பண்ணு, உங்ககிட்ட ஒரு சில ஃபைல்ஸ் எல்லாம் கொடுக்கணும், நான் போய் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுவார். அதே ஷாக்கில் நின்றுட்டு இருப்பாங்க. ஆனால் உள்ள ஃபியான்சியோ, இவளை எப்போ வேலைக்கு சேர்த்த, என்கிட்ட எதுவுமே சொல்லலை, எவ்வளோ தைரியம். நான் ஒன்றும் வேலைக்கு சேர்க்கல, என் தாத்தா தான் வேலைக்கு சேர்த்துருக்காரு, அவர் இல்லாமல் நான் எதுவும் செய்ய முடியாது. ஓ உன் தாத்தாவா? அதானே பார்த்தேன், என்னை கேட்காம நீ எந்த முடிவுமே எடுக்க முடியாதே, அப்படி எடுத்தா இந்த போஸ்டில் நீ இருக்க மாட்ட, என்னாலையும் என் ஃபேமிலியால் மட்டும்தான் நீ இந்த போஸ்டில் இருக்கன்றது எனக்கு மறக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். சரி, இந்த கதையெல்லாம் இப்போ பேசி உன்னை நான் பயமுறுத்த விரும்பலை, நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புவாங்க. வேறு வழியே இல்லாமல் நம்மளோட ஹீரோவும் வெளியில் வருவார். ஹீரோயினி போகாமல் அங்கேயே நிற்கிறத பார்த்த ஃபியான்சி, நீ இன்னும் கிளம்பல? சரி சரி, நமக்கு யார் எங்கே நின்றுட்டு இருந்தா நமக்கு என்ன, வா டார்லிங் நாம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை கோத்துக்கிட்டு நம்மளோட ஹீரோவை கூட்டிகிட்டு கிளம்பிடுவாங்க. இதை பார்க்கும்போது நம்ம ஹீரோனிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ரெண்டு ஆஃபீஸ் ஸ்டாஃப் பார்த்துட்டு இவங்க ஜோடி ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃப்யூச்சரில் நம்ம கம்பெனி எங்கேயோ போக போகுது, எக்ஸாம் இங்கே என்ன பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம ஹீரோயினி அப்போ நாம குட் மேட்ச் இல்லையோ அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.